Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இப்போ எங்கே பயணம் என்று சொன்னால் பாரிஸுக்கு போய் பாரிஸில் ஒரு நாள் நின்றுட்டு அப்புறம் ஹொலண்டுக்கு போகிறோம். ஃபேமிலியாக இப்போ சாப்பிட வந்திருக்கோம் அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு. ஃபேமிலியாக சின்ன ஒரு ஃபன் லஞ்சுகளுக்கு ஷாப்பிங் வந்த நாங்கள். அப்போ சரி, சஞ்சய் அண்ணாட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிட அப்புறம் லாக்குன்னையில் என்னென்ன மெனு எடுத்துக்கிறோம் வந்து மேலோட்டமாக காட்டுறோம். லெவி வந்து என்ன எடுத்துக்கிறேன்னா சிக்கன் பிரியாணி. அபிக்கு எப்பவுமே விருப்பம் ரொட்டி, இறைச்சி கறி, சம்பல். நானும் சஞ்சயனும் அஜயும் கொத்துரொட்டி சொல்லிட்டு இருக்கிறோம். இதுதான் இந்தியா மெனு. வையுங்க வையுங்க புளியுங்க. முதல் முதல் கொத்துரொட்டிக்கு முட்டை பொரியல் பார்க்குறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா குழம்பும் விட்டு ரொட்டி கொத்தி இருக்கணும். நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நிறைய கொத்து ரொட்டியும் நிறைய கறி விட்டு கொத்தி இருக்கணும். அதோட வெங்காயம் எல்லாம் போட்டு முட்டை பொரியல் சுட சுட. சரி, அண்ணாவை காட்டுங்க.
C'est bon.
நல்லா இருக்கா சாப்பாடு? இது
Mm.
எனக்கு பிடிச்சிருக்கு கொத்துரொட்டி. லேடி வந்து கையால் நல்லா குழச்சி பிணைஞ்சு வடிவா சாப்பிட்றா. இவர் வெள்ளக்கார பரம்பரமாய் கரண்டி தான் அங்கே போனார். இந்த கை கழுவுற வஞ்சியில் என்னம்மா யோசிக்கிறீங்க? லெபிட பிரியாணிலேயும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் கையால் எடுக்கணும்னா சரி. ம் பிரியாணி நல்லா இருக்கு. கோழி பிரியாணிக்கு ஆட்டிறைச்சி கறி போட்டு அவங்களுக்கு பார்ப்போம். லெபி ஏதோ காணாத கண்ட மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்கு.
செபி நல்லா இருக்கு பாருங்க.
வெக்கம் இல்லாம சாப்பிட்றேன்.
சாப்பாட்டில் என்ன வெக்க?
எல்லாத்தையும் காட்டுங்க.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கையெல்லாம் கழுவிட்டு இவ்வளோ சாப்பிட்டு வயிறு முட்டிட்டு காணும். சாப்பாடு நிறைய சாப்பாடு தந்திருக்கு. நான் சில ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் தான் தருவேன். ஆனால் காணாமல் பசிக்கும், ஆனால் காணாமல் இருக்கும். இது நிறைய சாப்பிட இல்லாமல் இருக்குது. சரியான பசி இல்லாமல் வந்து நாங்கள் ஆனால் சாப்பிட இல்லாமல் இருக்குது. அம்மா உணவகத்தில் ஒரு பிடி பிடிச்சிட்டு சஞ்சயன் வேலைக்கிறங்க. நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து பாவஸில் போய் ரெண்டு அண்ணாக்களுக்கும், அதாவது என்னுடைய ரெண்டு மகன்மாருக்கும் தங்கச்சியோட சாமத்திய வீட்டுக்கு ஹோட் சூட் எடுத்துட்டு லாக்கூரில் இருக்கிற சஞ்சயன் அண்ணா வீட்டை வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து நாங்கள் நாளைக்கு ஹொலண்ட் பயணம் என்றா மகளோட அவுட்டோர் சூட்டுக்காக ஹொலண்டுக்கு போக போகிறோம். அதுவும் போகிற இடம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டுண்ட மச்சாள் வீட்டை, வாணியக்கா வீட்டை. அங்கே போய்களையும் சின்ன சின்ன கட்டங்கள் அங்கே என்னெல்லாம் செய்ய போகிறதையும் உங்களுக்கோட பகிர்ந்து கொள்வேன். இதோட எங்களோட வீடியோ முடியுது. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.